வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். வரலாறு காணாத அளவு சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலை அதிலிருந்து மீள முடியாமல் அதே சரிவில் தொடர்ந்து நீடிக்குது. இது மேலும் இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பத்து ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நூற்றி பத்து ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்படுறதுனால வெள்ளியோட விலை மீண்டும் ஒரு கிராம் நூற்றி பத்து ரூபாய் தொண்ணூறு பைசாவாகவும், பத்து கிராமோட விலை ஆயிரத்தி நூற்றி ஒன்பதாம், ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பத்தாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த மூன்று நாட்கள் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து தங்கத்தோட விலை ஒரு கிராமுக்கு வந்து முந்நூற்றி பதினோரு ரூபாயும் சவரனுக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு ரூபாய் அப்படிங்கிற தொடர் சரிவில் காணப்படவில்லை. இன்னைக்கு ஒரு கிராம் இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நான்காவும், எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவும், பத்து கிராமோட விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் நம்மளுக்கு வந்து தொண்ணூற்றி எட்டாயிரத்து இரநூத்தி நாற்பது அப்படிங்கிற விலையிலேயே நீடிக்குது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா அந்த வரலாறு காணாத சரிவிலேயே மீண்டும் நீடிக்குது. ஒரு கிராம் இரநூத்தி எண்பத்தி ஐந்தாம் சவரன் விலை ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படுற விலையில் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐந்தாம், எட்டு கிராமோட விலை எழுபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பதாக காணப்படுற விலையில் பத்து கிராமோட விலை தொண்ணூறாயிரத்து ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் மீண்டும் நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியாக நீடிக்குது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை.